எல்லோருக்கும் எங்களுடைய மாலை வணக்கம். இது வரைக்கும் நாங்கள் வீடியோஸ் ஒன்றும் பெருசாக போடலை, ஷார்ட்ஸ் மட்டும் தான் அப்பப்போ போட்டுட்டு இருந்தோம். இப்போ வீடியோஸும் போடலான்னு பிளான் பண்ணிட்டு, சரி எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணப்போ பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் டெம்பிள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு கோயிலுக்கு போனோம். என்னைக்குன்னு பார்த்து டெம்பிள் பூட்டி இருந்துச்சு. அதனால வெளியிலேயே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது ஃபஸ்ட்டு வீடியோன்றனால 2 மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இதான் டெம்பிளோட ஃபுல் வியூ. பீஸ்ஃபுல்லான பிளேஸ். யாரும் நம்மளை இங்கே வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நமக்கு வந்து மைண்டுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸான ஒரு ஃபீலிங் தேவைன்னா இங்கே வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து கண்ணை மூடிட்டு இருந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக மைண்டு காம் ஆயிரும். ரீசெண்டாக தான் இதை ரெனோவேட் பண்ணாங்க. டெம்பிள் மேனேஜ்மெண்ட் பெர்மிட் பண்ணால் கூடிய சீக்கிரம் உள்ளேயும் போய் வீடியோ எடுத்து போடுறோம். டெம்பிளுக்கு பக்கத்துலேயே 3 பார்க் இருக்குது. நாங்கள் டெம்பிள் வந்தால் அந்த பார்க்குக்கு போயிட்டு ரிலாக்ஸாக இருந்துட்டு தான் வீட்டுக்கு போவோம். ஏன்னா பார்க்குக்கு ஆப்போசிட்லேயே ஒரு பானிபூரி ஷாப் ஒன்று இருக்குது. அது ரொம்ப ஃபேமஸான ஷாப். ஈவினிங் டைம் எப்பயுமே அதுக்கு வந்து கூட்டம் அதிகமாகவே அங்கே வந்துடும். நெக்ஸ்ட் வீக் வந்து டெம்பிளுக்கு உள்ளேயும் அந்த பார்க்கையும் கவர் பண்ணி ஒரு சின்ன வீடியோ ஒன்று போடுறோம். Thanks for வாட்சிங்.